தற்போது ஒரு முதன்மையான அண்மை செய்தி வந்திருக்கிறது. தாக்குதலை நிறுத்த இந்தியா பாகிஸ்தான் ஒப்புதல் தெரிவித்திருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா நடத்திய பேச்சுவார்த்தையில் இருதரப்பும் தாக்குதலை நிறுத்திக் கொள்ள ஒப்புதல் தெரிவித்திருப்பதாக ட்ரம்ப் அறிவித்திருப்பது தற்போது அண்மை செய்தியாக வெளியாகி இருக்கிறது. கடந்த மூன்று தினங்களாக இந்தியாவில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் தொடுத்து கொண்டிருக்கிறது. அதை இந்திய ராணுவம் வீரத்துடன் எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தற்போது ட்ரம்பின் அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் இணைகிறார். தராசு ஷ்யாம், நம்ம ரெண்டு நிகழ்வை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நிகழ்வு தமிழகம் தன்னுடைய ஆதரவை இந்திய ராணுவத்துக்கு கொடுக்கிறத பார்க்கிறோம். கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் எப்போதுமே இந்திய ராணுவத்துக்கு தன்னுடைய ஆதரவு முதன்மையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேரணி போறதையும் பார்க்கிறோம். இதனுடைய வரலாற்று தகவல்கள் கூடவே இப்ப ட்ரம்ப் ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் போரை நிப்பாட்ட ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்கிற ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்காரு. உங்களுடைய பார்வை?
ஒற்றுமை பேரணிக்கு தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக ஆதரவு தெரிவிக்கிறது. எப்போதுமே நாம் வந்து இந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போதெல்லாம் ராணுவத்தின் துணையோ ராணுவத்திற்கு பெரிய அளவுக்கு துணை நின்றிருக்கிறோம். தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக தன் உணர்வை தெரிவித்திருக்கிறது. இன்றைய ஒற்றுமை பேரணியை பார்க்கும்போது எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பங்களாதேஷ் யுத்தம் நினைவுக்கு வருகிறது. நேஷனல் டிஃபென்ஸ் ஃபண்டு அப்போது முதலமைச்சர் கலைஞர் தலைமையிலே ஆறு கோடி ரூபாய் இதை தீவுத்திடலிலே வைத்து வழங்கப்பட்டது. ஒரே ஒரு பொலிட்டிக்கல் டிஃபரன்ஸ் தான். அப்போ வந்து மத்திய ஆளுங்கட்சி congress கட்சி, திமுக congress கூட்டணி. இப்போது மத்திய ஆளுங்கட்சி பாரதிய ஜனதா, பாரதிய ஜனதா எதிர்ப்பணியிலே திமுக இருக்கிறது. என்றாலும் அரசியல் பேதங்களை எல்லாம் நாம் இதிலே கணக்கிலே கொள்ளவில்லை. ஒட்டுமொத்த நாடு, நாட்டின் இறையாண்மை, இப்படித்தான் நாம் பார்க்கிறோம். அன்றைக்கு வந்து எழுபத்தி ஒன்று பங்களாதேஷ் யுத்தத்தின் போது நமது மெட்ராஸ் ரெஜிமெண்ட் வீரதீர சாய சாகச செயல்கள் எல்லாம் செய்தது. டாக்காவிலே வந்து மெட்ராஸ் ரெஜிமெண்ட் தான் பெரிய அளவுக்கு போராடி டாக்கா நகரம் வரைக்கும் கைப்பற்றி சென்றது. இதெல்லாம் எங்களுக்கு பழைய நினைவுகள். இதே போல ஒரு காலகட்டத்திலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு இந்தோ சீனா யுத்தத்தின் போதும் நாம் பெரிய அளவுக்கு இராணுவத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். அறுபத்தி ஐந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பிரதமராக இருந்தபோது எங்களுக்கெல்லாம் கல்லூரி காலகட்டம், இந்திய பாகிஸ்தான் யுத்தம், அப்போதும் வந்து பெரிய அளவுக்கு வந்து தமிழ்நாடு இராணுவத்தின் பின்னால் நின்றது. அந்த வரலாறெல்லாம் தான் இப்போது மீண்டும் திரும்பி திரும்பி வருகிறது. இதில் நீங்கள் குறிப்பிட்ட ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ள செய்தி என்பது கொஞ்சம் ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தி தான். காரணம், நோபடி வின்ஸ் அ வார். ஒரு போரிலே வந்து முழுமையான வெற்றி என்பது இருதரப்புக்குமே சாத்தியம் இல்லை. போரை பொறுத்தவரையிலே சாமானியர்களுக்கான அழிவும் உண்டு. எனவே இதோடு இந்த எல்லை அத்துமீறல்கள் எல்லாமே நின்றால் மிகுந்த நல்லதுதான். மனித இனத்துக்கே அது ஒரு வகையிலே நல்லது. ரெண்டு பேரும் அணு ஆயுத சக்திகள் என்பது இப்போது கவலையை தரக்கூடிய ஒரு விஷயம். அந்த காலத்திலே வந்து போர் என்பது போர் முனைகளிலே நடந்தது. இப்போது வந்து தொழில்நுட்ப ரீதியிலான போர், எந்த முனைக்கு வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் எஸ்கலேட் செய்யலாம் என்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. அமைதியை நோக்கி இது நகர்ந்தால் மிகுந்த வரவேற்புக்குரியது. தமிழ்நாட்டின் பங்கும் அதில் நிச்சயமாக இருக்கும்.
ஒரு தேச பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது சரி, காஷ்மீரில் நடக்கக்கூடிய பிரச்சனை, இந்திய இராணுவத்தின் செயல்பாடு, இதெல்லாமே தென் மாநிலங்களுக்கு பெரிய அளவுக்கு கவனம் பெறாது அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. ஆனாலும் தமிழகத்தில் இப்போ கொடிநாள் மாதிரியான தினங்களில் கலைஞர் காலகட்டத்தில் அதிகமான நிறு நிதி திரட்டி கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது போன்ற அந்த தேச பங்களிப்பில் தமிழ்நாடு எப்படி தன்னை ஈடுபடுத்தி கொண்டது?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே நமது மெட்ராஸ் ரெஜிமெண்ட் மிகுந்த வீர செயல்கள் புரிந்த ஒரு வரலாறு தான் நமக்கு இருக்கிறது. கார்கில் போர் யுத்தத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் கூட தமிழ்நாட்டை சேர்ந்த ஏராளமான உயர் அதிகாரிகள் கூட தங்கள் உயிரை நீத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு எப்போதுமே இந்திய இராணுவத்திலே மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களிலே நமது இந்திய இராணுவத்தில் தமிழர்கள் இருக்கிறார்கள். இதிலே நீங்கள் குறிப்பிட்டது ஒரு வகையில் உண்மை. காரணம், வடமாநில எல்லையோரத்திலே நடக்கிற போர் பதற்றம் என்பது தமிழ்நாடு மாதிரியான தென் மாநிலங்களிலே அவ்வளவாக இருப்பதில்லை. ஆனால் இந்த முறை வந்து தொழில்நுட்ப ரீதியிலான போர், எந்த முனைக்கு வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் எஸ்கலேட் செய்ய முடியும். காரணம் ட்ரோன் தாக்குதல். இன்றைய ட்ரோன் தாக்குதல் என்பது மொபைல் பிளாட்ஃபார்ம். அதாவது சர்வதேச கடல் எல்லை என்பது உதாரணமாக நமது சென்னை என்றால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பிறகு சர்வதேச கடல் எல்லை. அங்கு வந்து ஒரு பெரிய சைஸ் ஸ்டீம் போட்டை கொண்டு வந்து நிறுத்தி கூட அங்கிருந்து மொபைல் பிளாட்ஃபார்ம் வழியாக ட்ரோன்களை இயக்க முடியும். எனவேதான் இந்த முறை வந்து கடல் பாதுகாப்பு, கடற்படையின் ரோந்து எல்லாமே ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. கடற்கரையிலே இருக்கிற எல்லா நகரங்களுமே வந்து எப்போதுமே ஆபத்துக்குள்ளாகக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. இதுதான் இப்போது இருக்கிற சிக்கல். எனவேதான் பொதுவாக தென் மாநிலங்கள் போர் பதற்றம் இல்லை, போர் பாதிப்பு இல்லை என்று மெத்தனமாக இருக்கக்கூடாது. மக்களும் வந்து அதிலே ஏராளமான கவனம் செலுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பங்களாதேஷ் யுத்தத்தின் போது இங்கு நடந்த ஒரே ஒரு ஒத்திகை தான் போர் பதற்ற ஒத்திகை. அதாவது இரவு நேரத்திலே வந்து விளக்குகளை எல்லாம் அணைத்து விட்டு சைரன் எல்லாம் ஒலிக்க ஒலிக்க விட்டது ஒரே ஒரு இடத்தில் தான். இப்போது இங்கும் நான் இப்போது போர் ஆரம்பிப்பதற்கு முன்பே வந்து இரண்டு இடங்களிலே ஒத்திகை நடத்தி இருக்கிறோம். இன்னும் சில இடங்களில் நடத்த வேண்டும் என்கிற திட்டமும் இருக்கிறது. ஆக தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு, இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய முதுகெலும்பு மாதிரி. இந்திய ராணுவத்தின் எல்லா முயற்சிகளுக்கும் நாம் துணை நிற்கிறோம். அதே போல இன்றைக்கு முதலமைச்சரின் முயற்சி, முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து ஆளுநர் அவர்களும் செய்தி விடுப்பதெல்லாம் பார்க்கிறோம். இது எல்லாமே நமது ஒற்றுமை உணர்வைத்தான் வெளிப்படுத்துகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த போர் இத்தோடு நின்றால் அனைவருக்குமே நல்லது என்பது பொது கருத்து.
நன்றி திரு தராஷ்யாம், இணைப்பில் வந்து உங்களுடைய விரிவான பார்வையை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.